மக்கள் நலப் பணிகளில் கலக்கி வரும் தமிழக வெற்றி கழக தோழர்கள். thuthukudi மாநகராட்சி 15வது வார்டு திரவியரத்ன நகரில் சுமார் 2 ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் குடியிருப்பு பகுதியில் உரக்கிடங்கு அமைப்பதற்கு கட்டிடப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அப்பகுதி பொதுமக்கள் அனைவரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மேற்படி கட்டிடப் பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது.
மூடிடலாம்.
மூடிடலாம். யாவற்றையும் கேட்கணும், நீங்க மூடுங்க. அது பெரிய அந்த ஆளுக்கு வந்துச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு.
கட்டிடப் பணிகளுக்காக தோண்டப்பட்ட சுமார் 12 அடி ஆழமுள்ள குழிகளில் மழைநீர் நிரம்பி அதில் 4 ஆடுகள் மற்றும் ஒரு மாடு ஆகியவை தவறி விழுந்து இறந்துள்ளது. இது குறித்து பலமுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் புகார் அளித்தும் அந்த குழிகள் மூடப்படவில்லை. இதனால் அப்பகுதியில் குடியிருக்கும் பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் ஆகியோர் சாலையில் நடப்பதற்கு அச்சப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து அப்பகுதி மக்கள் தமிழக வெற்றி கழக thuthukudi மாவட்ட பொறுப்பாளர் திருமதி அஜிதா ஆக்னல் அவர்களிடம் முறையிட்டனர். அவர்களது கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட அஜிதா ஆக்னல் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பிலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு ஒன்றை வழங்கியிருந்தார். ஆனால் அந்த மனு மீதும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்நிலையில் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு ஜேசிபி இயந்திரங்களின் மூலம் 2 தினங்களாக மக்களுக்கு பாதகமாக இருந்த அந்த குழிகளை மூடி மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ளனர். இப்பணியை முன்னின்று நடத்திய அஜிதா ஆக்னல் அவர்களுக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.